வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Saifoods moniachi. நான் உங்கள் ரேவதி பேசுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து 26ஆம் நாள் வேல்மாறல் பூஜை. சிம்பிளாக தான் நடத்துகிறோம். ஏன்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு கொஞ்சம் நல்லாவே நடக்கும். அதனால் வந்து பூ போட்டு முருகப்பெருமானுக்கு அழகாக வேல் பூஜை பண்ணுறோம். சிம்பிளான பூஜை தான். ஆனால் 26ஆம் நாள் பூஜை. வாங்க பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்த பெருமானுக்கு அரோகரா, திருப்போரூர் ஆண்டவனுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, பழனி முருகனுக்கு அரோகரா, வடபழனி ஆண்டவனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. அப்பனே ஞான பண்டிதா ஓடோடி வாப்பா, ஓடோடி வாப்பா, முருகா முருகா என்றழைத்தால் அப்பன் ஓடோடி வருவான், ஓடோடி வருவான். அப்பா முருகா முருகா என்றழைத்தால் அப்பன் ஓடோடி வருவான். முருகா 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 அப்பனே ஞான பண்டிதா, திருப்போரூர் சுயம்புவாக ஆனவரே கந்தசுவாமி முருகா, அப்பனே ஞான பண்டிதா முருகா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்த பெருமானுக்கு அரோகரா. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்த பெருமானுக்கு அரோகரா, திருப்போரூர் சுயம்புவாக ஆன முருகப்பெருமானுக்கு அரோகரா, ஆறுமுகனுக்கு அரோகரா. அப்பா முருகா ஓடோடி வாப்பா, ஓடோடி வாப்பா, ஓடோடி வாப்பா. அப்பனே ஞான பண்டிதா முருகா முருகா என்றழைத்த என் அப்பன் ஓடோடி வருவான், ஓடோடி வருவான். முருகா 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 அப்பனே திருச்செந்தூர் ஆண்டவனே, திருத்தணி முருகனே, அப்பா வடபழனி ஆண்டவனே, பழனி ஆண்டவனே, சிறுவாபுரி முருகப்பெருமானே, அப்பா முருகா முருகா. திருப்போரூர் கந்தசாமிக்கு அரோகரா அரோகரா, திருப்போரூர் கந்தசாமிக்கு அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்த பெருமானுக்கு அரோகரா, பால தண்டாயுதபாணிக்கு அரோகரா. வேலா கந்தா வேலா கடம்பா கதிர்வேலா வேலவனே அப்பா முருக பெருமானே காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையென தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பிடிபட, திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மேல் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மேல் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மேல் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மேல் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மேல் நடத்து குகன் வேலே. ஞான பண்டிதா முருகப் பெருமானே ஓடோடி வாப்பா, விநாயக பெருமானே அப்பா முனீஸ்வரா முருகப் பெருமானே ஓடோடி வாப்பா, ஓடோடி வாப்பா, முருகா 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 அப்பனே ஞான பண்டிதா. முருகா முருகா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்த பெருமானுக்கு அரோகரா அரோகரா. அப்பனே முருகா முருகா முருக பெருமானே கோவிந்தா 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 ஏழுமலையானே அப்பனே ஏழுமலையானே ஆண்டவனே ஏழுமலை ஆண்டவனே முருக பெருமானே விநாயக பெருமானே முனீஸ்வரா அப்பனே முருக பெருமானே ஓடி வாப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. அப்பனே ஞான கோவிந்தா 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 வேங்கட ரமணா கோவிந்தா கோவிந்தா அப்பா முருகா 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 அப்பனே ஞான பண்டிதா ஓடி வாப்பா ஓடி வாப்பா. முருக பெருமானே விநாயகா ஈஸ்வரா அப்பனே முருக பெருமானே. 26ஆம் நாள் வேல்மாறல் பூஜை இப்படி தான் இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.